TubeTamil காணொளி நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆபரேஷன் இண்டாலோ புதிய அதிரடி படை நடவடிக்கை இத்தாலிய கடல் பகுதியில் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இதற்கு பொறுப்பு யார்? இத்தாலி உட்பட டென்மார்க்கினுடைய முக்கியமான கரையோர பாதுகாப்பு படை பிரிவினராகிய ஃப்ரண்டெக்ஸ் அமைப்பினர் 270 பேர் இந்த அதிரடி நடவடிக்கையில் இறங்க இருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கையினுடைய நோக்கம் என்ன? ஆபரேஷன் இண்டாலோ என்றால் என்ன? ஆபரேஷன் இண்டாலோ என்றால் வடக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்தும் மற்ற நாடுகளில் இருந்தும் இத்தாலியின் கீழே இருக்கின்ற மத்திய தரை கடல் பகுதியில் ஆட்களை கடத்தி வருவது மற்றும் போதை வஸ்துக்களை கடத்தி வருவது, குற்ற செயல்களுக்கு உரிய ஆயுதங்களை கடத்தி வருவது, கடத்தல் பாஸ்போர்ட்டுகளுடன் வருவது போன்ற செயல்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இதில் முக்கியமாக சலஞ்சஸ் என்று கூறப்படுகின்ற முன்னர் போருக்கு பயன்படுத்தப்பட்ட விமானங்கள் பயன்படுத்தப்பட இருக்கின்றன. விமானிகள் யார்? முன்னர் விமான படைத்துறையில் இருந்து ஓய்வூதியம் பெற்றவர்கள் இதில் களமிறக்கப்பட இருக்கின்றார்கள். அதை தவிர SAS விமானங்களில் பணியாற்றி விலகியவர்களும் பணியாற்ற இருக்கின்றார்கள். இவர்கள் இத்தாலி, கிரேக்கம் ஆகிய நாடுகளில் இருந்து விமானங்களில் பறந்து கடலில் பயணித்து வருகின்ற அகதிகள் தஞ்சம் கோருவோரை கண்காணிப்பார்கள். இவர்கள் ஆள்கடத்தல், போதை வஸ்து கடத்தல் போன்ற பல்வேறு கடத்தல்களில் ஈடுபடுவதாக கூறப்படுகின்றது. இவை அனைத்தையும் கட்டுப்படுத்துவதற்காக இத்தகைய பரீட்சார்த்த முயற்சி ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. எதிர்வரும் 1ஆம் திகதி ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து 31ஆம் திகதி வரை இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அது தவிர ஸ்பானியாவினுடைய தெற்கு பகுதியிலே பெருந்தொகையானவர்கள் மொரோக்கோ நாட்டில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குறுகிய எல்லையிலிருந்து வருவோர் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் போன்றவற்றை கடத்துவோரிடமும் சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இடங்களையும் இவர்கள் கண்காணிக்க இருக்கின்றார்கள். டென்மார்க்கினுடைய படைப்பிரிவு இதில் பங்கேற்க இருக்கின்றது. டென்மார்க் அரசினுடைய இந்த முயற்சி வெற்றிகரமாக அமையுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எதற்காக ஆகஸ்ட் மாதத்தை தெரிவு செய்தார்கள் என்பது முக்கியமான கேள்வி. ஆகஸ்ட் மாதம் வெயில் எரிக்கின்ற கோடை காலமாகும். இந்த கோடை காலத்தில் அதிகமானவர்கள் வருகின்றார்கள். கோடை காலத்தில் தான் அகதிகள் தஞ்சம் கோருவோர் வடக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து பெருந்தொகையாக வருகின்ற காலப்பகுதியாகும். ஆகவே தான் இந்த நடவடிக்கை ஆகஸ்ட் மாதம் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இது டென்மார்க்கின் ஹேனிங் நகர பகுதியில் இருக்கின்ற காதலர் பூங்கா ஒன்றில் இருந்து இந்த செய்தி பதிவாகி கொண்டிருக்கின்றது. சர் டேவிட் ஆண்டன் பெரோ உலகில் பலர் அறிந்திருப்பார்கள். ப்ளூ பிளானட், பிளானட் எர்த் ஆகிய முக்கியமான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை உலகம் தொடர்பாக உலகமன்றுக்கு தந்து புகழ் பெற்று அதன் காரணமாக பிரித்தானிய அரச குடும்பத்தினரிடம் சேர்ப்பட்டமும் பெற்றவர். எத்தகைய ஆபத்தில் இந்த உலகம் சிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்பதை உலக மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக 60 நிமிடங்கள் கொண்ட காணொளி ஒன்றை தயாரித்திருக்கின்றார். இந்த 60 நிமிடங்கள் கொண்ட விவரண சித்திரப்படம் சொல்லுவது என்னவென்றால், உலகம் முழுவதிலும் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கின்ற பருவநிலை மாற்றமானது பூமியை எவ்வாறு அழிக்க இருக்கின்றது என்கின்ற எச்சரிக்கையை இவர் விட இருக்கின்றார். இவருடைய இந்த முயற்சிகளை உள்ளடக்கிய திரைப்படம் ஆனது இந்த மாதம் அளவில் பிரிட்டனில் வெளிவர இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து உலகத்தின் பல நாடுகளிலும் இது காண்பிக்கப்பட இருப்பதாக அறிவிக்கின்றார். தன்னுடைய 92வது வயதிலும் இந்த பூமியை காப்பதற்காக அவர் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சியை உலக சமுதாயம் வெகுவாக பாராட்டி இருக்கின்றது. 60 வயது தாண்டிவிட்டால் நமக்கு வயதாகிவிட்டது, இனி நம்மால் முடியாது, காடு வாவா என்கின்றது, வீடு போபோ என்கின்றது என்று நாடகமாடிக்கொண்டிருக்கும் பலருக்கு இவருடைய வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கின்றது. பூமியை விட்டு போகின்ற வயது நெருங்கிவிட்டாலும் இந்த பூமியை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு போரை பிரகடனப்படுத்தி இருக்கின்றார் Sir David Attenborough. Blue Planet, Planet Earth போன்ற நிகழ்ச்சிகளில் இவர் எடுத்த முயற்சிகளும் உலகத்தின் பருவநிலை மாநாடு தொடர்பாகவும் பூமியை காப்பதற்காகவும் அவர் எடுத்த நடவடிக்கைகள் பல உண்டு. இவரை போல முன்னர் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட அல்கோர் அவர்களும் ஒரு காணொளியை தயாரித்திருந்தார். இது தொடர்பான விவரண படம் அதன் பின்னராக சர் டேவிட் அட்டன்பெரோவிடமிருந்து வருகின்றது. இத்தகைய மனிதர்களை ஒவ்வொரு இளைஞனும் இன்றைய காலை பொழுதில் சந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். வணக்கம் அன்பு உறவுகளே.